வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலி ஜோதிட பதிவு. இந்த பதிவு தனுசு லக்ன அன்பர்களுக்கு புதன் செல்லக்கூடிய கேதுசார பலன்கள். தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடான சிம்ம ராசியில புதன் கிரகம் மக நட்சத்திரத்துல செப்டம்பர் நாலு வந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கார். இந்த பத்து நாட்கள்ல நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி பார்க்கலாம். நமக்கு ஒன்பதாம் இடம் என்பது நம்மளுக்கு இறையருளை கொடுக்கக்கூடியது, பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, தெய்வ அனுகூலம் மற்றும் பூர்வீகம் சார்ந்தது, தந்தை வர்க்கம் சார்ந்தது. அந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை நல்லபடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ ஒரு வேலை செஞ்சாங்க, தொழில் செஞ்சாங்கன்னா அதுக்கு ஆர்டர்கள் வேணும். அந்த மாதிரி அந்த ஆர்டர்கள் கேன்வாஸ் பண்ணுறது, ஒரு தகவல் தொடர்பு மூலம் நம்ம வந்து பல நபர்களை சந்திக்கிறது, உறவு ரீதியாகவும் அடுத்த இன்பமான ஒரு உறவுகளை வழிநடத்தக்கூடியது, இது எல்லாமே ஒன்பதாம் இடம்தான். குலதெய்வஸ்தானம். அந்த இடத்துல புதன் வந்து கேது நட்சத்திரமான மகத்துல வர்றார் நாலாம் தேதி. இப்போ கேது வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு, சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார். இப்போ சனியினுடைய பார்வை மூணாம் இடத்துல இருந்து சிம்மராசிக்கு விழுந்துட்டு இருக்கு. சூரியன் சனி பார்வைங்கிறதும் இருக்கு. இந்த மூணு ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு சாதகமான பாவங்கள். அது வந்து கம்யூனிகேஷன் லைனு, கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு மற்றும் ஏஜென்சிஸ், இந்த மாதிரி டைப்புக்கெல்லாம் இது மூணாம் இடம் ஒன்பதாம் இடமும் ஒர்க் அவுட் ஆகும். பட் அதே நேரத்தில் சனியினுடைய பார்வைகள் சில காலதாமதங்களையும் சில தடைகளையும் குறிக்கிறது என்றாலும் கூட அதில் வந்து முற்றிலும் ஃபெயிலியர் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் எட்டாம் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி புதன், பத்தாம் வீட்டுக்கு அதிபதி புதன். ஏழாம் வீடு என்பது customer, life partner, business partner, இது எல்லாத்தையும் குறிக்கிறது. ஒரு கான்ட்ராக்டு சம்மந்தப்பட்டது, சில மாறுதல்கள், இதையெல்லாம் செய்கிறதுக்கு ஏழாம் இடம் உதவும். பத்தாம் இடம் நமக்கு பெரிய அங்கீகாரம் கொடுக்குது, ப்ரொமோஷன் கொடுக்குது, ஒரு பதவியை கொடுக்குது, நல்ல புகழை கொடுக்குது.
ஒரு அந்தஸ்தை கொடுக்குது. அப்பேற்பட்ட கிரகம்தான் இந்த புதன். இந்த புதனுடைய ஈடுபாடு எல்லாம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த துறைகள் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஏனென்றால் புதனுடைய நட்சத்திரம் நமக்கு எங்கே இருக்குன்னா நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கு. நம்ம தனுசுக்கு நாலாம் இடமான மீனராசியில ரேவதி நட்சத்திரமா இருக்கு புதன். எட்டாம் இடமான கடகராசியில ஆயில்ய நட்சத்திரமா இருக்கு. பன்னெண்டாம் இடமான விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிற புதன் கிரகம் நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கு. அப்ப இந்த அமைப்புகள் வந்து கொஞ்சம் இந்த நமக்கு ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்க்கறத குறிக்கிறது. ஒன்பதாம் இடம் என்பது ஒரு வேலையிலிருந்து ரிலீஸ் ஆகிறது அல்லது வேலையை விட்டு மாறுறது, ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இதையெல்லாம் குறிக்கும். ஸோ அது மாதிரியான விஷயங்களும் சில பேருக்கு நடக்கும். இதெல்லாம் திசாபுத்தி ரீதியாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் புதன் சம்பந்தப்படும் போது நமக்கு இந்த விளைவுகள் எல்லாம் நடக்கும். நாலாம் தேதி அன்னைக்கு நமக்கு கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மற்றும் மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபடுறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி செப்டம்பர் அஞ்சு ஆறில் வந்து வேலை சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். பதவி ப்ரமோஷனுக்கு ஆதாயம் கிடைக்கும். நமக்கு ஒரு சில மாற்றங்களுக்கும் தயாராக இருக்கும். புதிய பதவிகள் புதிய மாற்றங்களுக்கும் நடக்கும். ஏழாம் தேதி அன்னைக்கு நமக்கு கோவில் வழிபாடு, பெரியவர்களுடைய ஆதரவு, ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, ஒரு பெரிய மனிதரை சந்திச்சுட்டு வர்றது, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். எட்டாம் தேதி அன்னைக்கு கடின உழைப்பின் மேல் நமக்கு சில நன்மைகள் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் கொடுக்கும். ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதி பிற்பகுதி வரைக்கும் முற்பகுதி வரைக்கும் நமக்கு கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் பொருள் பற்று அதிகமாக இருக்கும். அதாவது பொருள் சார்ந்த நன்மைகள், ஒரு இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இடம் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகளில் நன்மை அடையுது, விரும்பிய பணம் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பத்தாம் தேதி பிற்கூர்லையும் பதினொன்றாம் தேதி முற்கூர்லையும் நமக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும்.
இப்போ இடம் சார்ந்து, வீடு சார்ந்த, கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த அமைப்புகள், ரியல் எஸ்டேட் சார்ந்த அமைப்புகளில் நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகளும் கிடைக்கும். பதினொன்றாம் தேதி பிற்பகுதியும் பன்னெண்டாம் தேதி முழுக்க தகவல் தொடர்புகள் நல்லா இருக்கும். ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஐடியில் இருக்கவங்களுக்கு, ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் சரியாக இருக்கும். இளைய சகோதரம், தந்தை வர்க்கம், மூத்த சகோதர வகை இதுக்கெல்லாம் ஆதாயமாக இருக்கும். மேல் படிப்புக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு தொடர்புக்கு சிறப்பாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் வச்சுட்டு இருக்கவங்களுக்கும் டெவலப்மெண்ட்டு கொடுக்கும். பதிமூணாம் தேதி நமக்கு இறையருள் கிடைக்கும். கொஞ்சம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு மந்தமாக இருக்கும். மூளை உழைப்பு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். ஜென்ரலாகவே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, கருவிகள், பைப் லிங்க்ஸு, இந்த மாதிரியான கருவிகள், ப்ளம்பிங் ஒர்க்கு மற்றும் ஸ்டேஷனரி பொருட்கள், அனைத்து விதமான ட்ரேடிங், இது எல்லாத்துக்குமே பொதுவாகவே நன்மைகளை கொடுக்கும். நம்மளுடைய இடத்துலேருந்து நாலாம் இடத்துல ராகு இருக்கார். இந்த நாலாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து தாயார், மனை, பூமி, வீடு, வாகனம் இதுகளை எல்லாம் இந்த ராகு இந்த ஸ்தானத்துல கொஞ்சம் குழப்பங்களை பண்ணாலும் அது சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கு. அதனால சில மாற்றங்களை பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இடம் சார்ந்து வீடு சார்ந்து நம்மளுக்கு நன்மைகளை டெவலப் பண்ணுவார். இப்போ ஒரு லோன் கிடைக்கணும்னாலும் அதுக்குண்டான வளர்ச்சிகளை கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் கிரகங்கள் இருக்கிறது தொழில் ஸ்தானம், ப்ரொமோஷன், தொழில் பலத்தை கொடுக்கறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. இந்த சுக்கிரனோட கேது சேர்ந்ததுக்கு தனிப்பட்ட பதிவு என்னுடைய பதிவுகள் இருக்குது. அதில் பார்த்துட்டு நீங்கள் அந்த கேது வந்து சுக்கிரனை எந்த அளவுக்கு சலனப்படுத்துது, தொழில் சார்ந்த விஷயங்களில் நமக்கு எந்தெந்த சங்கடங்கள் வருதுங்கிறத அதில் பார்த்து, அடிப்படையில் இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க, நியாயமாகவும் நேர்மையாகவும் நம்ம கொண்டு போகணுங்கிற வகையில். அதே நேரத்தில் இப்போ குருவினுடைய ஸ்தான பலன் கொஞ்சம் வந்து மைனஸாக இருக்குது. அதனால் பிறரை டிபெண்ட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஒரு தனி ஆதிக்கம் செலுத்துவதற்கு கொஞ்சம் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்து குறைவாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம டிபெண்ட் பண்ணி கொண்டு போகிறத சனி பார்த்து பலம் தர்றார். சனி கிரகம் வந்து நம்மளுக்கு தைரியத்தையும் அறிவையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து வளர்த்து விடுறார்.
அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த பத்து நாட்களில் புதனுடைய ஒரு நுணுக்கமான அறிவு, அதனுடைய வாய்ப்புகள், அதை பயன்படுத்தி மூளை உழைப்பு சார்ந்த பதவியில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.